அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்ம வந்து ஜோட பலன்கள் பார்த்து பலன் சொல்லும் பொழுது ஒரு சில ப்ரீகாஷனரி ஸ்டெப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வேற ஒன்றும் இல்லைங்க, அடுத்து என்ன நடக்க போகுது, கொஞ்சம் இப்படி இப்படி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அலர்ட் பண்ணுறது. இப்படி தான் ஒரு தெரிஞ்ச நண்பர் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய படங்களில் வர்ற மாதிரி, சார் எனக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க சார், கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க சார், பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க சார் அப்படின்னாரு. சரி உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க பார்ப்போம் அப்படின்னு செம்ம கேஷுவலாக பேசுவோம்ல, அப்படி பேசும்போது அவர் வந்து அவர் ஜாதகத்தை அனுப்புனார். அப்படி அனுப்பும்பொழுது நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, அவருடைய அட்சய லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கடகமாக போய்கிட்டு இருந்தது. பூசம் 4ஆம் பாதம் போய்கிட்டு இருந்தது. அப்போனா ஏற்கனவே கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கடகத்திற்கு அட்டமாதிபதி இடம் அப்படின்னு சொல்லி என்ற கும்பத்தில் போய்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா கோச்சார ரீதியாக யாரோட இயக்கங்கள் கொஞ்சம் தப்பு தப்பாக முடிவெடுக்கின்ற தன்மை இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப பூசம் 4 அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி வந்து எதிர்பாராத திடீர் செயல்கள் செய்யணும் அப்படின்னால வரன் வந்து விரைவாக கிடைக்கும். எதிர்பாராம ஒரு வரன் வரும், டக்கு டக்குன்னு கல்யாணம் முடிச்சலாம், பெண் நல்லா அழகா இருப்பாங்க அப்படின்னு தன்மை. அவங்களோட ஜாதகத்தை வந்து நான் பின்னாடி போடுறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம அவருக்கு என்ன சின்னதாக ஒரு அறிவுரை சொன்னோம் அப்படின்னோம்னா, அவருடைய ஜாதகத்துல பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மேசமா இருந்தது. சரிங்களா? மேசத்திற்கு 5ஆம் இடம் இருக்கிற சிம்மத்துல செவ்வாய் இருந்தார். அப்படின்னா பிறப்பு காலத்துல வந்து அவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கானா இல்லை. ஆனா இன்னைக்கு அட்சய லக்னம் அப்படிங்கிறது கடகமாக போகும் பொழுது, வயதின் லக்னம் அப்படிங்கிறது கடகமாக போகும் பொழுது கடகத்திற்கு 2ஆம் இடமா இருக்கிற சிம்மத்துல நம்ம செவ்வாய் இருக்கிறார். அப்ப என்ன ஆயிருது, செவ்வாய் அப்படிங்கிறவர் 1 2 4 7 8 12 இருந்தால் அது செவ்வாய் தோஷம். அதுவும் எங்க இருக்காங்க, வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல. சல்லு புல்லுன்னு கோபமா பேசுறது, அதிகாரமா பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல வந்து செவ்வாய் நின்றார் 2ஆம் இடத்துல. சரிங்களா? 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் உஷ்ணமான பேச்சு, அதிகாரமான பேச்சு. அதற்கப்புறம் எப்படி இருக்கும், சாப்பிடும் பொருள் பார்த்தீங்கன்னா அதீத உரப்பான உஷ்ணமான உணவுகள் எடுப்பாங்க அப்படின்னு வந்து உணர முடியும். சரிங்களா? அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னோம்னா, அவங்களோட ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருந்தாரு அப்படின்னா நம்மளோட மீனத்துல இருக்கிறார். அதாவது அட்சயலக்னத்துக்கு 9ஆம் இடத்துல. சரிங்களா? ஏன் சனி பகவானை சொல்றோம், அவர் தான் 7ஆம் அதிபதி, மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்திற்குரியவர். அவர் எங்க இருக்காரு, கணவன் அப்படிங்கிற லக்னாதிபதி அப்படிங்கிற நம்ம கடகத்திற்கு 9ஆம் பாக்கியமா இருக்காங்க. அப்புறம் சந்திரன் எங்க இருக்காங்க, 7ஆம் இடம் அப்படிங்கிறது நல்லா இருக்காங்க. அப்படின்னா இருவருடைய தன்மைகள் வந்து நல்லா இருக்கு. அப்படின்னா இப்ப திருமணம் முடிக்கலாமா அப்படின்னா ஒரு வரன் வருது அப்படின்னா நம்ம திருமணம் முடிச்சுக்கலாம், எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனால் சரிங்களா? இவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அப்படிங்கிறது வந்து கடக அட்சலக்கணத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா ஜென்ம லக்னம் அப்படிங்கிற மேசத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறாங்க என்ன ஆயிடுது அப்படின்னா இவருக்கு வந்து பூச நட்சத்திரம் முடிஞ்சு ஆயில நட்சத்திரம் போகும் பொழுது 3/12க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கனால தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அப்படின்னு வரும். அப்படின்னா ஜாதகர் 10ஆம் இடத்துக்கான வேலை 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 அப்படிங்கிற தன்மையும் அதீதமான அழுத்தங்களுக்கு ஆட்படணும் அப்படிங்கிற தன்மை உண்டு. ஏன்னா 10ல புதன் எங்கிட்ட நட்சத்திராதிபதி. அப்படி இருக்கப்ப என்ன காளிமுத்து அப்படின்னா ஏற்கனவே இங்க என்ன இருக்கு, செவ்வாய் பகவான் அட்சய லக்கணத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவங்களுக்கு வந்து ஆயில்யம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இயங்கும் பொழுது, சரிங்களா, நம்முடைய செவ்வாய் பகவான் கடகத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கிறனால அந்த நேரம் தான் பிரச்சனை வரும். ஏன்? புதன் 10ல இருக்கிறாரு, வேலை வேலை வேலைங்கிற ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் பொழுது தன்னை அறியாமல் அதீத கோபமான உஷ்ண பேச்சுக்கள் பேசும் பொழுது மனைவிக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது? மனைவி அப்படிங்கிற 7ஆம் இடம், அதாவது நம்முடைய மகரம். மகரத்துல இருந்து அப்படியே 1 2 3 என்னம்னா செவ்வாய் இருக்கிற சிம்மம் வந்து 8ஆம் இடம் ஆயிடும். அப்படின்னா மனைவி ஸ்தானத்திற்கு செவ்வாய்ங்கிறது 8ஆம் இடம் வர்றதுனால இங்க என்ன ஆயிடுது, கணவனின் பேச்சு, கணவனின் வருமானம், கணவனின் படிப்பு, கணவனின் அழகு, கணவனின் குடும்பம், இது சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கு பிரச்சனை உண்டு? மனைவிக்கு பிரச்சனை உண்டு. சரிங்களா? ஒரு வீட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க அப்படின்னா மனைவிக்கு ஒரு பிரச்சனைனா அது நம்மளுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். எப்படி நம்ம உருவத்தை நம்ம காலையில் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய தோற்றம் தெரிவது போல நான் வேறு மனைவி வேறு கிடையாது. 1ஆம் பாகமும் 7ஆம் பாகமும் சரி சப்தமாக செயல்படும் அப்படின்னு நம்முடைய ஆசிரியர் பொதுவுடைமையா சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கனால மனைவிக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனை கணவன்கிட்ட ரெஃப்ளெக்ட் ஆகும். அப்புறம் நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம், பூசம் 4 போகுது, கல்யாணம் பண்றாங்க, வரணும் பார்த்துட்டு இருக்காங்க, அப்புறம் மகிழ்ச்சியா சொல்லும் போல நம்ம என்ன பண்ணோம், எப்பா சாமி ஆயிலியம் 3 ஆயிலியம் 4 போகும் பொழுது உங்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ள முக்கியமாக மனைவி மூலமாக பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறது உயிர் பெற்ற சாரம் அப்படிங்கிறது உத்தரம் 1 அப்படி இருக்கிறனால அது ஒரு சூரிய சாரம் பெற்றிருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால உங்களுக்கு இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், மனைவி சார்ந்த பிரச்சனைகள், எதை வச்சு கணவன் மனைவிக்குள்ள பேச்சுக்கள் வச்சு அப்படின்னா இந்த 2 நட்சத்திர புள்ளிகள் 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் மட்டும் இந்த ஜாதகர் தன் மனைவியின் செயல்களை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி போயிட்டாருன்னா தப்பிச்சுக்கிடலாம் அப்படின்னு நம்ம பாயிண்ட் பண்ணி சொல்லிருக்கோம். அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா வீரபத்திர வழிபாடு பண்ணுவது அவங்களுக்கு வந்து அந்த காலத்தை வந்து நன்மை கொடுக்கும். சரிங்களா? அப்போ நம்ம பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா பொதுவாகவே இப்போ பூசம் 4 அடுத்து ஆயிலியம் 1, ஆயிலியம் 2. அப்போனா 3 நட்சத்திர புள்ளிகள். சரிங்களா? 3 வருஷம் 4 மாதம் இந்த லைஃப் ஜேர்னி வந்து நல்லா இருக்கும். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், கல்யாணம் முடிக்கணும், ஒரு குழந்தை கன்சீவ் ஆகிறாங்க, குழந்தை கிடைக்குது, தலைப்பிள்ளை பிறந்துடுது. இந்த காலங்கள் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து இது கடந்து போகும். சரிங்களா? அப்படி போய் முடிஞ்சு அந்த பிள்ளைக்கு ஒரு வயசு ஆகிற தன்மையில குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வரும். வழக்கமாக எப்படி வரும்? தலை மொட்டை போடுறதுல வரும் பிரச்சனை. எந்த கோயில மொட்டை போடுறது, என்ன சீரு செய்யறது அப்படின்னு வரும். எதன் மூலமாக வரும்? கணவனின் குடும்பத்தின் மூலமாக, கணவனின் அதிகார பேச்சின் மூலமாக அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்போனா இப்படிப்பட்ட நேரங்களில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து மனைவி தக்க போய்கிட்டா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கூட்டு கொடுத்தனால இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு 3 ஆண்டு காலங்கள் 3 நட்சத்திர புள்ளி முடிகிற வரைக்கும் கணவன் குடும்பத்தோட இணைஞ்சு இருக்கிறவங்க திடீர்னு அங்கே இருக்கிற ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளின் காரணமாக தனி கொடுத்தனம் போவோம் அப்படின்னு ஃபைட் பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்யணும், இந்த காலத்தில் உண்மையாகவே மனைவி கூட்டிட்டு தனியாக போயிட்டோம்னா பிரச்சனை வந்து தற்காத்துக்கலாம். ஆனால் அடுத்த லக்னம் மாறும் பொழுது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் வந்து நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அப்புறம் நம்ம என்ன சொல்கிறோம்னா, கல்யாணமும் பேச வர்றாங்க, ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க, நம்ம அந்த பொண்ணு முகத்தை கூட பார்க்கலாம். இவருடைய ஜாதகத்தில் இவருடைய மனைவி நிலையை அறிஞ்சு இவருடைய கிரக அட்ச லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கனால, அது செவ்வாய் தோஷமாக ஆட்படுறதுனால இவருக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு நண்பன் அப்படிங்கிற முறையில் நம்ம வந்து எடுத்து சொன்னோம். அவர் சரி சார் அப்படின்னாரு. காரணம் அவர் நல்லா ஜாலி முறையில் இருக்கார். இப்போ அவர் என்ன சொல்ல கேட்க மாட்டாங்க. சரிங்களா? 3 வருஷம் கழிச்சு அந்த செயல் நடக்கும் பொழுது ஆமாம் சார் அன்னைக்கே சொன்னீங்க அப்படிம்பாங்க. ஒரு சிலர் ஞாபகம் வச்சு கரெக்டாக பிளான் பண்ணிவிடுவாங்க. ஒரு சிலர் வந்து திரும்ப மட்டும் அப்ரோச் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட ஜோட முறை எதிர்காலத்தில் நடக்க போகுது, நம்மளை எப்படி நமக்கு நம்மளே தற்காத்து கொண்டு போகணும் அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தியாருக்கு வழக்கம்போல் நம்ம என்ன சொல்கிறோம், வழக்கமாக நன்றி சொல்லுவோம். நம்முடைய மூத்த குமாருக்கு நன்றி சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனலில் இப்படி நம்மளுடைய வீடியோஸ் வரும். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.